ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னைக்கு வந்துட்டோம். மூணு நாள் நல்ல குலதெய்வம் கோயில், நல்ல எல்லா சாமியும் போய் பார்த்துட்டு எங்கள் குலதெய்வ கோயில் வழிபாடு, அப்புறம் கொன்னியூர் அம்மன், அப்புறம் பிரான்மலை, எங்கள் சங்கிலி கருப்பர் கோயில், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வேண்டிட்டு எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். இன்றைக்கி சென்னை வந்துட்டோம். நேற்று பாண்டிச்சேரியில் ஒரு நிகழ்ச்சி, அது முடிச்சுட்டு சென்னை வந்துட்டோம். இன்றைக்கி எங்கே இப்போ கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் திங்ஸ் வந்து வாங்கணும். அது எங்கே வாங்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சினிமா சம்மந்தப்பட்டவங்க, நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து மேக்கப் மேன்லாம் வந்து அங்கே தான் வாங்குவாங்க. சின்ன திரை நடிகர்களாக இருக்கட்டும், பெரிய வெள்ளித்திரை நடிகர் எல்லாருமே அங்கே தான் வாங்குவாங்க. நம்ம வடபழனி டிப்போ ஆப்போசிட்டில் இருக்க இப்போ ராகத் பிளாசா, ராகத் பிளாசாவுக்கு கீழே கிளாமர் கடை இருக்குது. அங்கே வந்து மேக்கப் தேவையான அனைத்து திங்ஸ்களும் கிடைக்கும். அது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அங்கே வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு இந்த ஃபீல்டுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அங்கே தான் மேக்கப் திங்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். வாங்க அந்த கடைக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா வடபழனி டிப்போ ரோட்டில் வந்துட்டுருக்கோம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவங்க சன் பேரில் இருக்குது, இளைய தளபதி விஜய் ஜேஎஸ் மகால் அவரோட மண்டபம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் வடபழனி டிப்போ ஆப்போசிட்டில் ராகத் பிளாசா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராகத் பிளாசா வந்துட்டோம். இங்கே தான் உள்ள மேக்கப் திங்ஸ் கடை. அதுக்கு முன்னாடி இளநீ இருக்குது, இளநீ சாப்பிட்டு போகலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இளநீ சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்குது செவ்வல். ஃப்ரெண்ட்ஸ், இளநீ சாப்பிட்டு உள்ள ராகத் பிளாசா உள்ள போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் தீனா படம்லாம் எடுத்தாங்க. அந்த லைலா மேடமும் தலை கீழே வந்து இந்த ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட்டு அந்த சீன் இங்கே தான் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ள கிளாமர் இருக்குது. இங்கே வந்து விஜய் சேதுபதி சார் கடை இருக்குது. விஜய் சேதுபதி சார் கடை விற்பனைக்கு அல்ல. பார்த்தீங்கன்னா ஆக்டர் விஜய் சேதுபதி சார் கடை. ஃப்ரீயாக வந்து எடுத்துக்கலாம். பைசா இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க ஃப்ரீயாக வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அவரோட இது ராகத் பிளாசா உள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த அக்கா ட்ரெஸ் வாங்க வந்திருக்காங்க. என்ன சொன்னாங்கக்கா?
இல்லை, இனிமேல் தான் போகணும்.
இனிமேல் தான் போகிறீங்களா? சரி சரி. அது ஆதார் கார்டு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆதார் கார்டு கேட்டு ரேஷன் கார்டு,
ஆ, ஃபேமிலிக்குன்னா ரேஷன் கார்டு, இதுக்கு சிங்கிளாக வந்தால் ஆதார் கார்டு.
ஆதார் கார்டு இந்த மாதிரி ஒன்று.
செகண்ட் டைம் வாங்கணும்.
செகண்ட் டைமா? நல்லா இருக்கா ட்ரெஸ்லாம்?
பிஃபோர் டூ இயர்ஸ். ஆ, எல்லாருக்கும் கிடைக்கிது. டாய்ஸ்லேருந்து எல்லாமே கொடுக்குறாங்க.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா. உள்ள எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்குலாம் ஃப்ரீ, விற்பனைக்கு இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். ட்ரெஸ்லாம் டாய்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸு எல்லாமே ஃப்ரீ தான். கிளாமர் ஷாப் வந்துட்டோம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுதான் நம்ம மேக்கப் திங்ஸ் வாங்குற கடை. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக முதல்ல வந்து அண்ணன் வந்து ராம் தேட்டர் பக்கத்தில் கடை வச்சுருந்தாரு.
நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது வருஷம் இல்லை, நான் இருபத்தஞ்சி வருஷமாக வாங்குறேண்ணா. நாற்பது வருஷம் ராம் தேட்டர் பக்கத்தில். இப்போ வந்து ராகத் பிளாசா உள்ளே இருக்குது.
நாற்பதாவது வருஷம்.
நாற்பதாவது வருஷம். சூப்பர்ண்ணா. ஃபுல்லாக மேக்கப் திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும்.
அது ஒன்று பின்னாடி தள்ளி விட்டுருங்க. ஒன்று பின்னாடி தள்ளி விட்டு அப்படியே.
ஃபுல்லாக ஷூட்டிங்க்கு எல்லாமே இங்கே தான் வாங்குவாங்க. இதுதான் நாங்கள் போடுற பேன் கேக்லாம். நம்ம எம்ஜிஆர் சிவான் இன்னைக்கு நிகழ்ச்சி வராரு. அவரும் ஒரு பேன் கேக்லாம் வாங்கினா சொன்னார். இது வந்து காமராஜர் ஐயா கிட்ட போடுவார். அதுக்காக இந்த ப்ரௌன் கலரில் இருக்கும், சாக்லேட் கலர். மற்ற இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம போடுறது காட்டுங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் இதெல்லாம் தலை தளபதி கெட்டப்புக்கெலாம் போடலாம். இதுக்கு முன்னாடி ஸ்டிக்கு போடுவோம். இந்த ஸ்டிக்கு போட்டு ஸ்டிக்கு போட்டு அதுக்கப்புறம் இது போடுவோம். இதெல்லாம் வந்து தலைக்கு ஒயிட் அடிக்கிறது எல்லாமே இருக்குது. ஸ்டிக்கு டுவெண்ட்டி செவன் ஓப்பன் பண்ணுங்கண்ணா. இதுதான் ஸ்டிக்கு. ஃபஸ்ட்டு இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேன் கேக் போடுவோம். போட்டால் மேக்கப் சூப்பராக நிற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாங்கியாச்சு. நம்மளுக்கு மேக்கப் திங்ஸ் வாங்கிட்டோம். கிளாமர் நம்ம வடபழனி டிப்போ எதிர்க்க இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.